அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கான ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசு பணிகளுக்கான தேர்வுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாம் என்று அழைக்கப்படுகிற ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய தேர்வு முடிவுகள் நேற்று வெளிவந்தது. பல பேர் மகிழ்ச்சியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்காகத்தான் நான் இதை படித்தேன். நான் வந்து காக்கா படத்தை பார்த்தேன், சூர்யாவை போலவே நான் ஐபிஎஸ் ஆகணுங்கிறதுக்காக இதை நான் படித்தேன். காக்கி சட்டை கமல் போல நான் வந்து தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தணும், பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக நான் படித்தேன். வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் போல நேர்மை உண்மை எருமை நேர்மை உண்மைக்காக நான் இதை படித்தேன். என்னால் ஒரு ஏழை உதவி செஞ்சால் கூட அது எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். எனக்கு ஹெல்ப் பண்ண எங்கள் அப்பா அம்மா, parents, teachers and training institute இவங்க எல்லாத்துக்கும் thanks அப்படின்னு தங்களுடைய மகிழ்ச்சிகளை ஒரு பக்கம் அந்த யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களும் அறிவித்துக் கொண்டிருக்க, இந்தியா முழுக்க ஆயிரத்தி ஒன்பது யூபிஎஸ்சி தேர்வர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதில் ஐம்பது பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்றும், இந்த ஐம்பது பேரில் இந்திய அளவில் இருபத்தஞ்சாவது இடம் பிடித்த தமிழ்நாட்டில் முதன்மையான இடம் பிடித்த தருமபுரி சார்ந்த சிவச்சந்திரன் என்ற மாணவனை தமிழ்நாடு அரசினுடைய நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படித்த மாணவர் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் நிறைவேறிச்சு. நான் அடிச்ச மணி கடவுள் கேட்டுச்சுல, கவர்மெண்ட் கேட்டுச்சுல, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஐம்பது பேருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் நான் முதல்வன் திட்டத்தில் ஐம்பது மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த ஐம்பதுல ஒருத்தர் சிவச்சந்திரன், அவர் இந்தியாவோட இருபத்தி இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிக்க, இன்னைக்கு காலையில பத்திரிகை திறந்து டபக்குன்னு பார்த்தா ஒரு இன்ஸ்டியூட் ஐஏஎஸ் அகாடமி அண்ணா நகரில் நம்ம saattai அலுவலகம் இருக்கு. அண்ணா நகரில் தடுக்கி விழுந்தா ஐஏஎஸ் அகாடமி தான். எங்கேயாவது போய் ஐயா இந்த ஐஏஎஸ் அகாடமிக்கு எங்கேங்க போனோம், ஏங்க நாங்களே ஐஏஎஸ் அகாடமி தாங்க நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அண்ணா நகர் முழுக்க வந்து சந்து பொந்து இல்லாமல் எல்லா இடங்களையும் ஐஏஎஸ் அகாடமிகள் நிறைந்திருக்கிறது. பேசாமல் இந்த அண்ணா நகருங்கிறத ஐஏஎஸ் அகாடமி நகர்னு கூட மாற்றலாம், அந்த அளவுக்கு இது இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில அந்த அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஐஏஎஸ் அகாடமி வந்து எங்களுடைய மாணவர் சிவச்சங்கர சிவச்சந்திரன் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் போட்டிருக்காங்க. என்னடா இது, நான் முதல்வர் திட்டத்தில் படித்த மாணவர்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நீ என்ன இங்கத்து பக்கம் பார்த்தா ஐஏஎஸ் அகாடமி எங்க கிட்ட படித்த மாணவர்னு சொல்லி இருநூத்தி எண்பத்தி மூணு மாணவர்கள் இந்திய அளவில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதில் எங்கள் மாணவர்கள் அதிகமாக இருக்காங்க, இருபத்தெட்டு மாணவர்கள் எங்கள் மாணவர்கள்னு அவங்க அவங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. கடைசி பக்கத்தை சரி ஏதாவது செய்தி இருக்கான்னு பார்த்தா கடைசி பக்கத்தில் இன்னொரு ஐஏஎஸ் இன்ஸ்டியூட் எங்க மாணவர் சிவச்சந்திரன் சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. என்னடா இது கூத்தா போச்சுன்னு சொல்லி யூடியூப்ல உண்மையிலே எங்க தாங்க படிச்சாருன்னு சொல்லி சிவச்சந்திரன் யூபிஎஸ்சின்னு செலக்ட் பண்ணா அங்க ஒரு நாலஞ்சு இன்ஸ்டியூட் இவர் பேரை போட்டு அவர் எங்க மாணவருங்க அப்படிங்குது. தனுஷ் ஏன் புள்ள அப்படின்னு சொன்ன மாதிரி மொத்த கும்பலும் கிளம்பியிருக்கு.
திராவிட நாயகர் செயல்படுத்தின இந்த நான் முதல்வன் திட்டம் இந்தியா முழுக்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ்னு தமிழ்நாட்டுல இருந்து உருவாக போறாங்கன்னு சந்தேகத்துக்கு இடமில்லாம உறுதியா சொல்லலாம்.
சரி, நம்ம நம்மளுடைய புலனாய்வு அமைப்புகளை வைத்து நம்மளுடைய சோர்ஸ்களை வச்சு விசாரித்து பார்த்ததுல இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் இந்தியாவுடைய அரசு பணிகளுக்கான தமிழ்நாடு அரசு வந்து டிஎன் டிஎன்பிஎஸ்சி வச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், group one, group two, group three, group four, V O தொடங்கி பல்வேறு அரசு பணிகளுக்கான தேர்வுகளை நடத்தக்கூடிய ஒரு ஆணையம். அதே போல மத்திய அரசு, ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கான ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் உள்ளிட்ட இருபத்தி நாலு பணிகளுக்கான தேர்வை நடத்தக்கூடியது வந்து இந்த யூபிஎஸ்சி என்று அழைக்கப்படுகிற யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இதுல மூன்று படிநிலைகளில் தேர்வு நடக்குது. முதல்ல வந்து பிரிலிமினரி என்று அழைக்கப்படுகிற முதல் நிலை தேர்வு. ரெண்டாவது அதை பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நிலைக்கு மெயின்ஸ் முதன்மை தேர்வு, அதில் தேர்வு தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நேர்முக தேர்வு. இந்த மூன்று படிநிலைகளில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற யூபிஎஸ்சி எக்ஸாமில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அது அந்த பிரிலிமினரி தேர்வு எழுதியிருக்காங்க. ரெண்டாவது அந்த பிரிலிமினரியில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பதினாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பேர். அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் பேர் எழுதி அதில் ஃபில்டர் பண்ணி பதினாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பேர் வந்து மெயின்ஸுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மெயின்ஸில் ஃபில்டர் பண்ணி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு பேர் தான் பாஸ் ஆகுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி நா நாற்பத்தஞ்சு பேர் இன்டர்வியூ நேர்முக தேர்வு அட்டன் பண்ணி அதில் ஆயிரத்தி ஒன்பது பேர் யூபிஎஸ்சி எக்ஸாமில் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆயிரத்தி ஒன்பது பேரில் இரநூத்தம்பது பேர் ஏற்கனவே ஐபிஎஸ் ஆகவோ ஐஏஎஸ் ஆகவோ பல்வேறு துறைகளில் இதே யூபிஎஸ்சியில் தேர்ச்சி அடைஞ்சு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க. அப்போ இருநூத்தம்பது பேர் தான் புதிதாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள். அதுவும் முதல் முறை பெற்றவர்கள் முதல் முறை மெயின்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க, அப்புறம் அதில் ஃபெயிலாக இருப்பாங்க. எக் இன்டர்வியூ வரைக்கும் போயிருப்பாங்க, அதில் ஃபெயிலாக இருப்பாங்க. இப்படி பல படிநிலைகளை கழிச்சு கூட்டோம்னா ஒரு ஐநூறு பேர் மட்டும்தான் நேரடியாக ஒன் ஒன்றாவது முறையோ ரெண்டாவது முறையோ தேர்வு எழுதி போகக்கூடியவங்க. அப்படி மாணவர் சிவச்சந்திரன் வந்து முதல் முறை அந்த பிரிலிமினரியாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், முதல் முறையாக அவர் வந்து தேர்ச்சி பெற்றதாக சொல்கிறாரு. ஆனால் முதல் முறை தேர்ச்சி பெற்ற இந்த சிவச்சந்திரன் முழுமையாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படித்து பயன்பெற்ற மாணவர் என்று தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. சரி, நான் முதல்வன் திட்டத்தில் படித்து பாஸ் ஆனார் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஐஏஎஸ் அகாடமிகள் வந்து போட்டி போடுது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இந்த நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்க சொல்றது ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாடு. ஒரு மாணவனுடைய தனித்திறனை கண்டுபிடிச்சு இவன் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எதன் மூலமாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஸ்கில்லை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய திட்டம் இந்த நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பள்ளிக்கூடத்தில் இருந்தே மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு எந்தெந்த வகையில் படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம் அப்படிங்கிற வழிவகை செய்கிறாங்க. பள்ளி ப கல்லூரி முடித்த பிறகு அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத ஆசைப்பட்டாங்க, இல்லை அரசு பணிக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க, இல்லை தனியார் நிறுவனத்துக்கு போக ஆசைப்பட்டாங்கன்னா இன்டர்வியூவில் எப்படி அட்டன் பண்ணுறது, என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும், எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. இது எங்கேயாவது அலுவலகம் வச்சு நடத்துகிறாங்களான்னு இல்லை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு Shankar I A S academy, N R I A S academy, Aram I A S academy, Manithaneyam I A S academy, King Makers I A S academy அப்படின்னு பல ஐஏஎஸ் அகாடமிகள் நான் சொன்ன தடுக்கி விழுந்த ஐஏஎஸ் அகாடமிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஐஏஎஸ் அகாடமிகள் ஒன்று ஒன்றும் மாணவர்களை பணம் வாங்கிக்கிட்டு தான், சும்மா இல்லை, பணம் வாங்கிக்கிட்டு அவர்கள் வந்து ஸ்டடி ஹால் வச்சுருக்காங்க, மாணவர்களுக்கான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல ட்ரைனிங் ட்ரைனர்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. அப்படி நான் முதல்வன் திட்டத்தில் அப்படி அனுப்பப்படுதானே இல்லை. நான் முதல்வன் திட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மாணவர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாரு அப்படின்னா அவர் இந்த நான் முதல்வன் திட்டத்தில் பதிவு பண்ணிடலாம். பதிவு பண்ணிட்டு அவருக்கான மெட்டீரியல் கொடுக்கப்படும். மெட்டீரியல் எங்கே கொடுக்கப்படும்? ஆன்லைனில் கொடுக்கப்படும். டெலகிராமில், வாட்ஸ்அப்பில் இதுக்கான வாட்ஸ்அப் குரூப்கள் இருக்குது. டெலிகிராம் மூலியமாக மெட்டீரியல் கிடைக்கும். அந்த மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி அவர் வீட்டில் உட்காந்து படிக்கலாம். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை எப்படி எழுதுறது அப்படிங்கிறதுக்கான கிளாஸ் வந்து யூடியூப்லேயே அவங்க அப்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. யூடியூப்ல வீடியோக்களை அவங்க பார்த்துக்கலாம். அப்படி யூடியூப்ல வீடியோவில் பார்த்து டெலகிராமில், வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில் விர்ச்சுவலாக, விர்ச்சுவல் வாரியர்களாக விர்ச்சுவலாக வந்து கற்றுக்கொண்டு இவங்க வந்து அந்த எக்ஸாமுக்கு தயாராகிறாங்க. லைவ் கிளாஸஸ் இருக்குது, ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குன்னா கிடையாது. இப்போ அந்த மெட்டீரியல் மட்டும் தான் நான் முதல் முதல்ல கொடுக்குறது. அதில் மெயின்ஸு அந்த ப்ரிலிமினரியில் வந்து கிளியர் ஆயிடுறாங்க, மெயின்ஸுக்கு தயாராகிறாங்கன்னா அரசு இருபத்தையாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குது. இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் மானியத்தை வச்சுக்கிட்டு அவர் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு இடம் இல்லை, எங்களுக்கு தங்க முடியலைங்க அப்படின்னா அரசு டையை போட்டு வச்சுக்குது. டையை போட்டு பல நிறுவனங்களும் டையை போட்டு வச்சுருக்காங்க. அந்த டையை போட்ட நிறுவனங்களோட எடுக்கிற இடத்துல ஹாஸ்டல், அகாமடேஷன், ஃபுட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதுவும் அரசினுடைய நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி அதில் குறிப்பிட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து எழுதக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் நான் முதல்வன் திட்டத்தில் பணம் கொடுக்கறது இல்லை. சேரக்கூடிய எல்லா மாணவர்களையும் வந்து அகாமடேஷன் ஃபுட்டு கொடுக்க போகிறது இல்லை. நான் முதல்வன் திட்டத்தில் வைக்கக்கூடிய அந்த நேர்முக தேர்வில் பாஸ் ஆகி அதில் ஃபில்டர் செய்யப்பட்ட மாணவருக்கு மட்டும்தான் இருபத்தையாயிரம் ரூபா. திருப்பி மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டா, முதல் நிலை தேர்வார் முதன்மை தேர்வை கிளியர் பண்ணிட்டார்னா திருப்பி ஐம்பதாயிரம் ரூபா அவங்களுக்கான ஒரு ஒரு ஸ்காலர்ஷிப் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு அவர் தேர்வு எழுதுற வர ஒரு குறிப்பிட்ட இடத்துல தங்குவதற்கான ஃபுட்டுக்கான ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கான அந்த வசதியை செய்து கொடுக்குறாங்க. இதை இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்டும் பண்ணுது. தமிழ்நாடு அரசு மட்டும் பண்ணல, எல்லா இன்ஸ்டியூட்டும். ஒரு மாணவன் வந்து அவன் பிரிலிமினரி எக்ஸாமில் கிளியர் ஆயிட்டான் அப்படின்னாலே அவன் தகுச்சி தகுதி பெற்ற மாணவனா மாறிடுறான். எப்படி மெயின்ஸ் அடிச்சிருவான், அவன் வந்து இன்டர்வியூ அடிச்சிருவான். அப்போ அவன் ஒரு யூபிஎஸ்சி தகுதி படைத்த மாணவனாக ஐபிஎஸ் ஆகவோ ஐஏஎஸ் ஆகவோ ஐஏ ஐஆர்எஸ் ஆகவோ ஐஎஃப்எஸ் ஆகவோ அவனுடைய தேர்ச்சி அடிப்படையில் அவனுடைய ரேங்க் அடிப்படையில் வரப்போகிறான் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அதை ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக ஒவ்வொரு நிறுவனமும் பார்க்குது. அதனால அந்த மாணவனுக்கு எல்லா நிறுவனங்களும் இப்போ நூ ஆயிரம் பேர் படிப்பான், ஆயிரம் பேர்கிட்ட பணம் வாங்கி இந்த ஒரு மாணவனுக்கு கொடுப்பதில் எந்த நிறுவனங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படித்தான் அரசும் என்ன பண்ணுது, எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கல. அந்த பிரிலிமினரி எக்ஸாம் கிளியர் செஞ்ச, அதாவது முதல் நிலை தேர்வை வெற்றிகரமாக கடந்த மாணவனுக்கு அரசு ஒரு போனஸ், ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. அப்படி சிவச்சந்திரனுக்கும் கொடுத்திருக்கிறது. அப்படி ஐம்பது பேர் தமிழ்நாட்டில் தேர்ச்சி பெற்ற மாணவி மாணவர்களுக்கும் கொடுத்திருக்கிறது. அரசினுடைய ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காங்க, அரசு வந்து மெட்டீரியல் வாங்கியிருக்காங்க, அரசு கொடுத்த அந்த உதவிகளை பெற்றாங்க. அரசு உதவி செஞ்சிருக்க மறுக்கலை. ஆனால் முழுமையாக அரசு மட்டும்தான் காரணமா என்றால் சத்தியமாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு நான் முதல்வன் திட்டத்தில் மட்டுமே படித்த, வேற எந்த இன்ஸ்டியூட்லையும் படிக்காம எந்த மெட்டீரியலையும் படிக்காம அதன் மூலமாகவே மட்டும் வந்த மாணவர்கள் என்றால் அது மொத்த கிரெடிட்டும் தமிழ்நாடு அரசுக்கும் நான் முதல்வன் திட்டத்துக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் போய் சேரலாம். ஆனால் சிவச்சந்திரனோ இல்லை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மற்ற நிறைய பேர், காமராஜ், சந்தன பாண்டியன் அப்படின்னு நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க, தமிழ்ச்செல்வி, பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை பணியாளராக இருந்த மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் அவருடைய மகன் பாலச்சந்திரன் நினைக்கிறேன், அவரும் மருத்துவர், அவர் அவர் வெற்றி பெற்றிருக்கார். அவர் நான் முதல் திட்டத்தில் பயின்றாரோன்னா இல்லை, அவர் தனியாக இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்காரு. அவங்க அப்பா ஏற்கனவே வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணவர், அதனால் அவங்களுடைய கைட்லைன்ஸ் அடிப்படையில் அவர் படித்து பாஸ் ஆகி வந்திருக்காரு, மருத்துவர் படித்து பாஸ் ஆகியிருக்காரு. அப்படி எல்லோரும் வெவ்வேறு தரப்பில் தங்களுடைய மெட்டீரியல் படிச்சிருக்காங்க. பொதுவாக இந்த யூபிஎஸ்சியை பொறுத்தளவில் நல்ல நாட்டு நடப்புகள் தெரிஞ்சிருக்கு, தினமும் செய்தி வாசிக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துலேருந்து படிப்ஸாக இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க. அதே போல் வந்து பொது அறிவு நல்லா இருக்கு. இந்தியா குறித்த இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆரம்பித்து புதிதாக ஏற்றப்படுகிற சட்டங்கள் வரைக்கும் இன்னைக்கு கூடிய அரசியலை தொடங்கி எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு, அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா எளிதாக இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை கடக்க முடியும். ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அரசு சொல்லுது, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, மாப்பியை பாருங்க, மத்திய பிரதேசத்தை பாருங்க, ஆப்பியை பாருங்க, அருணாச்சல பிரதேசத்தை பாருங்க, உத்தரகாண்டை பாருங்க, பீகாரை பாருங்க, குஜராத்தை பாருங்க, அவர்களை விட நாம் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மேலே இருக்கிறோம், நம்மை போல வருமா, நாமெல்லாம் அவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்தில் கட்டமைப்பு குறைவா இருக்கிறது, கல்வியில வந்து பின்தங்கி இருக்காங்க, பொருளாதார பின்தங்கி இருக்காங்க, பெரிய பகுத்தறிவு சிந்தனைகள்ல சாதிய பாகுபாடுகள் எல்லாமே இருக்கு.
ஆனால் யூபிஎஸ்சி எக்ஸாமில் முதல் ஆயிரத்தி ஒன்பது பேரில் இருபத்தஞ்சாவது இடம் வந்த சிவச்சந்திரனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் யூபிஎஸ்சி எக்ஸாமில் முதல் மதிப்பெண் பெற்ற பெண் யாருன்னா ஊபியை சார்ந்த சக்தி துபை, இந்தியாவிலே முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. ரெண்டாவது மதிப்பெண் யாருன்னு தேடி பார்த்தா குஜராத்தை சார்ந்த ஒரு பெண். மூன்றாவது மதிப்பெண் யாருன்னு பார்த்தா மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவை சார்ந்த ஒருத்தர். நான்காவது மதிப்பெண் யாருன்னு பார்த்தா டெல்லியை சார்ந்தவர். அஞ்சாவது மதிப்பெண் யாருன்னு பார்த்தா அதுவும் வடநாட்டை சார்ந்தவர். இப்படி முதல் டாப் டென் ரேங்கில் இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய இந்த வெற்றி பெற்ற மாணவர்களை பெரும்பான்மையாக வட இந்திய மாணவர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்போ இதில் அரசியல் இருக்கா? வட இந்திய மாணவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படுறாங்களா அப்படின்னா இதுவரைக்கும் யூபிஎஸ்சி எக்ஸாமில் அப்படி ஒரு அரசியல் தலையீடு இல்லை அப்படின்னு நம்பப்படுது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தனித்திறன் அடிப்படையில், இவங்க மகாராஷ்டிராவில் பிறந்ததுனால வெற்றி பெற்றாங்க, இவங்க யூபியில் பிறந்ததுனால வெற்றி பெற்றாங்க, இவங்க குஜராத்தில் பிறந்ததுனால வெற்றி பெற்றாங்க அப்படின்னு இல்லை. ஒவ்வொரு மாணவரும் தன்னுடைய இண்டிவிஜுவல் திறமையினால தனித்திறனால அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டு, ரெண்டு ஆண்டு, நான்காண்டு, சில பேர் வந்து சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ரத்தம் சொட்ட சொட்ட படிச்சிருக்காங்க, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கண் முழிச்சு படிச்சிருக்காங்க, நெத்தி வேர்வை நிலத்துல சொட்ட சொட்ட படிச்சிருக்காங்க. அதே போல வந்து எப்படியாவது நாட்டை நல்லது நடக்கணும், ஊழலை தடுக்கணும், நேர்மையை உருவாக்கணும், கனிமூல கொள்ளையை தடுக்கணும், ஆத்துமூல கொள்ளையை தடுக்கணும், அப்படி லத்தியை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்து ஒட்டுமொத்தமான அந்த நாட்டையே கட்டமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமாக படித்த நம்முடைய நண்பர்கள்லாம் உண்டு. அதனால ஒரு ஒரு அரசு இதை வந்து கிளைம் பண்ண முடியுமானா அரசு கிளைம் பண்ணக்கூடாது. அரசு நான் முதல்வன் திட்டத்தின் அடிப்படையில் ஏழை எளிய மாணவன், எந்த பின்னணியும் இல்லாமல் ஒருத்தன், ஒரு ஆட்டோ டிரைவரு, ஒரு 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 வண்டி ஓட்டுநர், அதே போல் வந்து ஒரு ஒரு நெல் விற்கிற ஒரு நெல் ஒரு விவசாயியுடைய மகன், ஒரு கூலி வேலை செய்கிறவங்க, ஒரு செருப்பு தைக்கிறவங்க, ஒரு ஒரு சாதாரண ஒரு துப்புரவு தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு ஐபிஎஸ் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம், ஐஎஃப்எஸ் ஆகலாம், ஐஆர்எஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கு உருவாக்கியிருக்கு அப்படின்னா அது பாராட்டுக்குரியது, அது வரவேற்கத்தக்கது. அப்படி ஏதாவது பின்னணி கொண்டவங்க வந்திருக்காங்களா? மகாராஷ்டிராவில் கூட ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய பெண் வந்து ஐ ஐஏஎஸ் அதிகாரியாக வந்த வரலாறுகளை கடந்த ஆண்டு படித்தோம். அப்படி தமிழ்நாட்டில் எந்த பின்னணியும் இல்லாதவர்களை தூக்கி விடுவதுதான் அரசனுடைய திட்டமாக இருக்கணுமே ஒழிய, பல்வேறு இன்ஸ்டியூட்டில் படிக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட்டிலும் கிளைம் செய்யக்கூடிய நபர்களை வந்து நான் முதல் திட்டத்தில் இணைத்து கொண்டு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்குறோம், நாங்களும் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்து அதற்கு லேபிள் ஓட்டக்கூடிய, ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய பணியை நான் முதல் திட்டத்தில் செஞ்சால் அது உண்மையிலேயே இந்த அரசுக்கும் அவமானம். அந்த தனிப்பட்ட அந்த படித்து தன்னுடைய திறமையாலும் தன்னுடைய அறிவாலும் தான் வந்து தன்னுடைய பல்வேறு சோர்ஸ்களாலும் படித்து வந்த அந்த மாணவனுக்கும் அவமானம். உண்மையிலே ஒரு அரசின் திட்டம் ஒழுங்காக செயல்படுதுன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒழுங்காக செயல்படுதா என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் கண்காணிக்கணும். எந்த துறையுமே கண்காணிக்க போறதில்லை, இந்த துறையவா கண்காணிக்க போறாரு? நாமக்கல் பக்கம் போனோம்னா பள்ளிக்கூடங்களில் வந்து ஒவ்வொரு வாசல்லையும் பெரிய பெரிய பேனர் இருக்கும்.
All India top rank, state top rank அப்படின்னு போட்டு நாலஞ்சு ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிட்டு அந்த எங்கள் பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்கன்னா நீங்கள் டாப் ரேங்கில் வரலாம் அப்படின்னுக்காக லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள். சில கல்லூரிகள், எங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவன் தான் இஸ்ரோவில் வேலை பார்க்குறான், மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குறான், அமேசானில் வேலை பார்க்குறான். அவன் அமேசானில் டோர் டெலிவரி பாயாக இருப்பான். சொமோட்டோவில் சொமோட்டோவில் என்னமோ சிஇஓ இருக்க மாதிரி சொல்லுவாங்க. சொமோட்டோவில் வந்து உட்காந்து பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு டெலிவரி பண்ணிட்டு உட்காந்துருப்பான். அது மாதிரி விளம்பரம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இப்போ இந்த ஐஏஎஸ் ஐ ஐஏஎஸ் இன்ஸ்டியூட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யாராவது ஒருத்தர் தேர்ச்சி பெற்றால் அவனுடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு தங்களுடைய ஒட்டு, அதாவது ஒருத்தனை வந்து ப்ரொமோட் பண்ணி அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா அந்த ப்ரொமோஷனுக்கு செலவு பண்ணி பல லட்சங்களை அடிக்கக்கூடிய நிறுவனங்களாக ஒரு சந்தைகளாக மாறிக்கிறது, கார்பரேட்டாக மாறி இருக்கிறது. எப்படி வந்து கல்வி வியாபாரமாக மாறிடுச்சோ அப்படி வேலை வாய்ப்பும் வேலை வாங்கி தருவதும் வியாபாரமாக மாறி இருக்கிறது. எல்லாரும் லேபிள் ஓட்டலாம், அரசு லேபிள் ஓட்டலாமா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.